Indian 2 திரைப்படத்தோட ஃப்ரீ டிக்கெட் டெய்லியும் ஒருத்தருக்கு குலுக்கல் முறையில் ஃப்ரீயாக கொடுக்கப்படுகிறது. மேலே தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு ஒரு மெசேஜ் பண்ணி ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும், நீங்களும் டிக்கெட் வின் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. Indian 2 திரைப்படத்தில் இந்த பதினஞ்சு நிமிஷம் சீன் வந்து தூக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்து வெளியாகி இருக்குது. இது வந்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. இந்த பதினஞ்சு நிமிஷம் சீன் வந்து எடிட்டில் வந்து தூக்கப்படலை, சென்சாரில் வந்து தூக்கப்பட்டிருக்கு. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது Indian 2 வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான திரைப்படமாக உருவாகி கொண்டிருக்கு. இந்த திரைப்படம் வந்து மூணு மணி நேரம் ரெண்டு நிமிஷம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் வந்து சென்சாரில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து சில கட்டுலாம் வந்து பண்ணியிருக்காங்களாம். அது என்னென்ன கட்டுனா சில வசனங்களை வந்து தூக்கியிருக்காங்க. டர்ட்டி இந்தியா, அதுக்கப்புறமா அந்த ஊழல் மார்க்கெட் அப்படிங்கிற வசனங்கள் எல்லாமே தூக்கியிருக்காங்க தூக்கியிருக்காங்க. சின்ன சின்ன வசனங்கள் தூக்கடா ஓகே, ஆனால் வந்து இந்த பதினஞ்சு நிமிஷம் சீனில் வந்து மூணு நிமிஷம் சீன் வந்து தூக்கப்பட்டிருக்கு, சில வசனங்களோட வந்து தூக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த பதினஞ்சு நிமிஷம் சீன் என்னன்னா கோர்ட் சீன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கமல் அவர்கள் சீன் கிடையாது, கோர்ட்டில் வந்து ஒரு சீன் வந்து நடக்குமா, கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து அந்த ஒரு சீன் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்டர்வலுக்கு அப்புறமா வந்து அந்த சீன் வந்து வரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதில் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் சீனாக வந்து இருக்கும். அதில் வந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து ட்ரிம் பண்ணப்பட்டிருக்கு. அந்த மூணு நிமிஷத்துலேயும் வந்து நிறைய கரப்ஷனை பற்றி வந்து ரொம்ப டேரெக்டாகவே வந்து தாக்கி பேசியிருக்காங்க. இதை வந்து இந்திய கவர்மெண்ட்டுக்கு வந்து எகென்ஸ்டாக பேசுகிற மாதிரி வந்து ரொம்ப தவறான விஷயங்களை வந்து பேசியிருக்காங்க. அதனால் வந்து அந்த சீன்லாம் வந்து மியூட் போடப்பட்டாங்களா, மியூட் போட்டால் வந்து படத்துக்குள்ள வந்து ரொம்ப லேக் அடிக்கிற மாதிரி வந்து இருந்ததா, அதனால் வந்து அந்த சீன் எல்லாமே வந்து டெலீட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து ரசிகர்களுக்கு பெரிய ஏமாற்றமாகவே பார்க்கப்படுகிறது.